நிறைய செய்திகளை எல்லாம் சகோதரி அவர்கள் சொன்னார் அதே மாதிரி நம்முடைய கழக பொருளாளர் அவர்களும் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார் ஒவ்வொரு செய்தியையும் நீங்கள் இப்போது வெள்ளத்திற்கு அவர்கள் படம் தரவில்லை நாம் கேட்கக்கூடிய எந்த உதவியையும் ஒன்றிய அரசு நமக்கு தரவில்லை என்பது பற்றியெல்லாம் நிறைய எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான் இதை திரும்ப திரும்ப நாம் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை ஆனால் இது எங்கிருந்தெல்லாம் இந்த உந்துதலை நாம் பெறுகிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது அவர்கள் ராமனை ராமனுக்கு கோயில் கட்டிவிட்டு எப்படியாவது ஜெயித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நாம் ராமசாமியை வைத்துக் கொண்டு நிச்சயமாக அவர்களை ஜெயித்து விடமாட்டோம் என்று இருக்கிறோம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட இன்றைக்கு அடிப்படையான பிரச்சனையாக இருப்பது என்ன என்பதுதான் இன்றைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சவால் நிறைந்த சூழல் இந்த சவால் நிறைந்த சூழலில் எதை நோக்கி நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை மிக அற்புதமாக நம்மளுடைய மக்கள் முதல்வர் வரையறுத்து கொடுத்திருக்கிறார் நான் இந்த கூட்டத்தில் பேச வேண்டும் என்று நினைத்த உடனேயே நமக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது நமக்கென்று ஒரு திட்டம் இருக்கிறது நாம் இத்தனை ஆண்டு காலமாக வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே முன்னுதாரண மாநிலமாக நாம் மாறியிருப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது அதற்கு காரணம் ராமன் அல்ல நாம் பின்பற்றி வந்த வள்ளலார் என்பதைத்தான் இந்த அறநிலையத்துறை அமைச்சரை வைத்துக்கொள்ள இந்த மேடையிலே சொல்லுவோம் அழுகார்களுடைய ஒரு ஒரே ஒரு பாடலை மட்டும் நான் உங்களுக்கு தொட்டு காட்டுகிறேன் நம்முடைய பக்தி நெறி என்பதும் நம்முடைய பாதை என்பதும் நம்முடைய ஆன்மீகம் என்பதும் எதை பற்றியதாக இருந்தது என்பதற்காக அந்த பாடலை சொல்கிறேன் ஏறக்குறைய இந்த பாடல் என்பதை நான் மனநம் செய்து கொண்டு தினசரி சொல்லி பழக வேண்டிய ஒரு பாடல் என்பதனால் நான் உங்களுக்கு அந்த பாடலை சொல்கிறேன் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்றால் கழக பொருளாளர்கள் பேசினார் இல்லையா நாங்கள் கொண்டு போய் மனுவை கொடுக்கிற போது வாரி அணைத்து பிரதமர் எங்களுக்கு எல்லாவும் செய்கிறேன் என்றார் ஆனால் எதுவுமே செய்யவில்லை என்று சொன்னார் இல்லையா அதுதான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும் பெருமை பெரும் நினைவு புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும் அது நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அதற்கு பிறகு பாருங்கள் இதுதான் தமிழனுடைய ஆதி அந்தமுமாக இருக்கக்கூடிய ஆன்மீக சிந்தனை என்பது இதுதான் பெருநெறி பிடி தொழுக வேண்டும் பெருநெறி பிடி தொழுக வேண்டும் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் ஆனால் அப்படி எழுதி அந்த வள்ளலாறு இன்றைக்கு சனாதனத்தில் சூப்பர் ஸ்டார் என்றெல்லாம் சில அறங்குரைகள் ஆளுநர்கள் என்கிற பெயரை அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும் அதையெல்லாம் பொறுத்தாக கருத வேண்டியதில்லை இன்றைக்கு கூட ஒரு நீதிபதி அவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார் சனாதனத்திற்கும் சாதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றிருக்கிறார் இவரெல்லாம் எப்படி நீதிபதியாக ஆவார் என்பதை பற்றியே நாம் ஒரு வழக்கு தொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்திற்கும் கூட நாம் போவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது சனாதனத்துக்கும் சாதியத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் திரும்ப திரும்ப நீங்கள் எதை கொண்டு வந்து எங்களுக்கு சொல்கிறீர்கள் எல்லாமும் தெரிந்து கொண்டே சொல்கிறவர்களுக்கு என்ன பேர் என்று எனக்கு தெரியவே இல்லை முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தான் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார் இந்த மாநில சுயாட்சி அப்படின்னு ஒன்று அவர் முத்தமிழறிஞருடைய எழுத்துக்களை படிக்கின்ற பொழுது நம்முடைய கழக பொருளாளர் அவர் கூட சொன்னார் இரண்டு வரியை அழகாக சொல்லிவிட்டார் கலைஞர் ஏமாற்றி விடலாம் என்று சொன்னார் அவர் ஒரு மேடை சுவைக்காகவும் மேடையினுடைய ஆசியத்துக்காகவும் அப்படி சொன்னார் தவிர முத்தமிழறிஞரை தமிழால் எல்லாம் ஏமாற்றி விட முடியாது ஏனென்றால் அவர் வைத்திருந்த தமிழ் என்பது ஏமாற்ற முடியாத அளவுக்கான தமிழ் எனவே அப்படியெல்லாம் அவர் விட மாட்டார் ஆனால் அவர் வந்து இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமாக நம்முடைய பெண்களை பெண்களுக்கு புரிகிற விதத்தில் ஏனென்றால் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டாலே ஒரு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு உடை ஒண்ணு உண்டு மாமியார் உடைத்தால் மண்குடம் மருமகள் உடைத்தால் பொன் குடம் என்று இந்த கதையை வச்சுக்கிட்டார் இந்த கதையை வச்சுட்டு அவர் சொன்னாரு ஒரு அம்மா வந்து வீட்டுல உட்காந்துருக்கு ஏத்து ஓட்டுக்காரம் அம்மா வருது ஏத்து ஓட்டுக்கிற அம்மா வந்துச்சுனாலே எதுக்கு வரும் எதையாவது இல்லாதக்குள்ளாத பேசி பிரச்சனை கலப்புறதுக்கு தான் வரும் நம்ம எது கொடுக்கிறாருன்னா நம்மளும் அதுதான் சரி போகிறோம் அது விட்டுருங்க இப்போ நம்ம அம்மா வந்தோடனே கேட்குது ஏன் தாய் கண்ணத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கிறது ரொம்ப நேரமாக நானும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மா கேட்குறது ரொம்ப நேரமாக என்னையே தான் பார்த்துட்டு இருந்தேன் நீ எந்த வேலையும் பார்க்கல ஏன்னு இந்த அம்மா இல்லை இல்லை அது இல்லை நானும் பார்த்துட்ருக்கேன் குறுக்க மறக்க நடந்து போய் எதுவுமே இல்லாமல் பேசாமல் உட்காந்துருக்கேன் கண்ணத்தில் கை வச்சுட்டு என்ன செய்யினி அப்படின்னு கேட்டோடனே சமைக்கலையான்னு கேட்டிருக்கு பெண்கள் அதிகபட்சம் அதுதானே கேட்டுக்க முடியும் சமைக்கலை அப்படின்னு இருக்கு ஏமா அரிசி இல்லையான்னு கேட்டிருக்கு இல்லை அரிசி இல்லைன்னா கூட நான் தரையின்றிருக்கேன் இல்லை இல்லை எல்லாம் இருக்கு சரி வேற ஏதாவது காய் கத்திரிக்காய் ஏதாவது இல்லையா அது வேணா திறக்க மாட்டேருக்கு இல்லை அதுவும் இருக்குன்னுச்சான் சரி அப்புறம் ஏன் தான் சமைக்கல அப்படின்னா அடுப்பு இல்லையான்னு கேட்டுச்சான் இல்ல அடுப்பும் இருக்குன்னுச்சான் என்னம்மா அடுப்பு இருக்குங்கிற நெருப்பு இருக்குங்கிற அரிசி இருக்குங்கிற பருப்பு இருக்குங்கிற காய் இருக்குங்கிற எல்லா இருக்குங்கிற ஏன் சமைக்காம இருக்கேன் அப்படின்னு உடனே இல்லை வீட்டை மா வீட்டை பூட்டிட்டு சாவியை மாமியார் எடுத்துகிட்டு போச்சு கதவை எப்போ திறக்குதோ அப்போ தான் நான் சமைக்க முடியும்னு சொல்லித்தேன் இது எப்படி இருக்கிறது என்றால் ஒன்றிய அரசு மொத்த உரிமைகளையும் கையிலே வைத்து கொண்டு மாநிலங்களுக்கு எந்த சாலையும் தராமல் இருக்கிறதோ இதுதான் மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல விளக்குறேன் இது அவர் போகிற போக்கில் சொல்லக்கூடிய செய்தி அல்ல நிறைய செய்திகளை அவருடைய எழுத்துக்களில் இருந்து அவர் பேசியிருக்கக்கூடிய உரைகளில் இருந்தெல்லாம் நான் பெற்றுக்கொள்கிற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது அவர் சொல்லுகிறார் ஒரு முறை காமராஜரை காமராஜரை பற்றி தெரியும் கல்வி கண் திறந்தவர் காமராஜர் கர்மதீரர் என்பதை அறிந்திருக்கிறோம் அப்படிப்பட்டவர் அவருடைய வீடு பசுபதையை தடுப்பு சட்டம் என்று இல்லையா இந்த கும்பல் வந்து அவர் வீட்டை அடித்து அவரை காயப்படுத்துகிறது அவரை காயப்படுத்துவதற்கு முன்பாக ஒரு அறையிலே போய் பதுங்கிக் கொள்கிறார் காமராஜர் பெரும் கலவரமாக வெடிக்கிறது இந்த கலவரத்திலிருந்து காமராஜரை காப்பாற்றுவதற்கு அன்றைய காரர்கள் யாரும் முன்வரவில்லை அல்லது காங்கிரஸ் காலத்துக்கு இந்த தகவலே தெரியவில்லை என்று கூட வைத்துக் கொள்ளலாம் அப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒருவர் வந்து டெல்லி மாநகரத்திலே ஒருவர் வந்து அவர் கதவை தட்டி ஐயா கதவை திறங்குங்கிறார் அங்க எல்லோரும் இந்தி பேசக்கூடிய ஒரு இடத்துல திடீர் என்று தமிழில் ஒரு குரல் கேட்கிறது என்று ரொம்ப ஆச்சரியமா ஐயா பயந்துகிட்டே போய் காமராஜர் கதவை ஜன்னல் வழியாக பார்க்கிற பொழுது என்ன நீங்க தமிழ்ல பேசுறீங்கன்னா ஆமா நான் தமிழர் தான் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கலவர பிரச்சனைலாம் எனக்கு தெரியும் உங்களை காப்பாத்திட்டு போகிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடித்து அழைத்துக்கொண்டு வெளியே வந்து அவரை காப்பாற்றப்பட்டார் என்கிற செய்தியெல்லாம் எல்லாம் நெஞ்சுக்கு நிதி தலைஞர் அவர்கள் எழுதிவிட்டு ஒரு குறிப்பு எழுதுகிறார் அப்படி கையை பிடித்து காமராஜனை காப்பாற்றிய அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக தொண்டர் அவர் பெயர் கோதண்டபாணி என்று சொன்னார் எனவே அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி காங்கிரஸை காய்பிடித்து காப்பாற்றக்கூடிய இடத்திலே திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கிறது என்பதை இதெல்லாம் போகிற போக்களே சொல்லக்கூடியதான் அது மட்டும் இல்லை இப்போது போகிற போக்களை அவர் சொல்லுகிறதோடு ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு பசுவதை என்பதை தடுப்பதை யாரும் குறை சொல்லவில்லை பசுவை மட்டுமல்ல எல்லாவற்றையும் எல்லா வதைகளையும் தடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கை ஆனால் பசுவை வதை செய்வதை மட்டும் தடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் எருமை வதையை பற்றி என்றைக்காவது யோசித்திருக்கிறார்கள் தான் நீங்கள் யோசிச்சு நம்முடைய சங்க இலக்கியத்தில் ஐங்குறு நூறு என்று ஒன்று இருக்கிறது அதில் ஒரு எருமை மாடு நடந்து வருவதை அழகுபடுத்தி எழுதியிருப்பான் அணிநடை எருமை என்று எழுதுவான் ஒரு எருமை மாடு நடந்து நம்ம எல்லோரும் பொதுவாக எருமை மாட்டை இழிவான சொற்களுக்கு தான் பயன்படுத்துவோம் எருமை மாடு மாதிரி இருக்கிற எந்த வேலை செய்ய மாட்டியா என்ன எருமை மாடு மேலே மழை பெஞ்ச மாதிரி இழிவுக்காக பயன்படுத்தக்கூடியதாக தான் நாம் இன்றைக்கு வைத்திருக்கிறோம் இதெல்லாம் எப்போ வந்ததுன்னா கொஞ்சம் காலத்துக்கு பிறகு நமக்குள்ளே வந்தது ஆனால் அதற்கு முன்பாக எருமை மாடு என்பது நம்மளுடைய வாழ்வியலோடு சம்பந்தப்பட்டது தான் அவன் எழுதினா அணிநடை எருமை அப்படின்னு எழுதினான் அது மட்டும் இல்லை இன்னொரு பாடலில் அண்ணல் எருமை எழுதியிருப்பார் அண்ணல் எருமை அண்ணல் அம்பேத்கர் அண்ணல் என்கிற அந்த உயர்ந்த சொல்லை எருமைக்கு பயன்படுத்தி எல்லாம் உள்வாங்கிக் கொண்ட ஒரு முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதனால்தான் மந்திரி குமாரி திரைப்படத்தில் எருமை கண்ணுக்குட்டி எண்ணெருமை கண்ணுக்குட்டின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார் நீங்கள் யோசிச்சு பாருங்க தமிழ் சினிமா நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறது ஏராளமான என்னை மாதிரி ஏராளமான பாடலாசைகள் பாட்டு எழுதியிருக்கிறார்கள் ஆனால் எருமை மாட்டுக்கு பாட்டு எழுத வேண்டும் என்று நான் கூட நினைத்ததில்லை என் போன்ற எந்த பாடலாசிரியும் அடைக்கவில்லை ஆனால் எருமை கண்ணுக்குட்டிக்கு குட்டிக்கு பாட்டு எழுத வேண்டும் என்று நினைத்த ஒற்றை செய்திக்காக முத்தமிழறிஞரை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டி கொண்டே இருக்கலாம் ஏன்னா ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்களுடைய வழி வேதனைகள் எல்லாம் உள்வாங்கி கொண்ட காரணம் ஒற்றை காரணத்திற்காகவே அவர் எங்குகள்லாம் யாரெல்லாம் ஒதுக்கப்படுகிறார்களோ அது எந்த ஜீவராசியாக இருந்தாலும் எந்த தாவரமாக இருந்தாலும் அதன் மீது அன்பு கொண்டு ஒரு பார்வையை அவர் வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய எழுத்துக்களிலேயே நிறைய பார்க்க முடியும் அது மட்டும் கிடையாது இவர் ஏதோ சினிமாவில் மட்டும்தான் இதெல்லாம் செஞ்சாரு அல்லது மேடைகளில் மட்டும்தான் செஞ்சாரு அப்படிங்கிறது இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில் சினிமா சம்பவங்களில் ரெண்டு மூணு நான் சொன்னார் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது இந்த மந்திரி குமாரி என்கிற திரைப்படம் வருவதற்கு வர அது அந்த அந்த பட தயாரிப்பு வேலைகள்லாம் எல்லாம் ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கிற நேரத்துல அந்த படத்தினுடைய இயக்குனர் டி ஆர் சுந்தரம் அவர்கள் வந்து கலைஞர் அவர்களை அழைத்து இது மாதிரி குறிப்பிட்ட தேதியில் பூஜை அப்படின்னு சொல்கிறார் புதவர் பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் முத்தமிழ் கொஞ்சம் மாற்று சிந்தனையோட எதிர்ப்பானவர் தான் அவர் உடனே சொல்றாரு அதெல்லாம் தேவையில்லை நினைக்கிறார் அல்ல இல்லை ஏற்கனவே நாங்கள் எடுத்த ஒரு திரைப்படம் அந்த படம் வந்து மிகப்பெரிதாக போகவில்லை என்பதனால் உங்களை வைத்து இந்த படத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் இது மிகப்பெரிய வெற்றி அடையும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அதனால் வழக்கமாக செய்யக்கூடிய சினிமா பூஜையெல்லாம் செய்து ஆராயும் ஆரம்பிப்போம்னு சொல்றார் கலைஞர் எல்லாம் சேருன்னு கேட்டு நேராக போறார் நேராக போன உடனே இப்போ இந்த படம் மந்திரிக்கு ஆரம்பிக்கிறமே ஆரம்பிக்கிறோமே இதுக்கு முன்னாடி நீங்க என்ன படம் எடுத்தீங்கன்னு கேட்கிறார் ஏற்கனவே அவர்கள் மாயாவதி என்ற ஒரு திரைப்படம் எடுத்து அது அட்ரஃபிளாப் ஆயிடுச்சு அதை யாருமே பார்க்கல இப்ப பூஜை நடக்குது பூஜைக்கு புரோகிதர் வர்ற அவர் வந்து உடனே பூஜைக்கு நேரம்லாம் ஆயிடுச்சு நம்ம பூஜையெல்லாம் போடலாம் ஆரம்பிக்கும் பொழுது கலைஞர் கேட்டாரா நீங்க ரொம்ப உற்று கவனிக்க வேண்டிய இடம் இதுதான் இந்த குருக்கள் அவர்கள் பூஜை போட்டு இந்த படத்தை ஆரம்பித்தால் இது வெற்றி படம் ஆகிடும் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டாராம் பிஆர் சுந்தரத்தை பார்த்து அவர் உடல் இருக்கிறவர்களை எல்லாம் பார்த்து நம்ம நிச்சயமாக நம்புகிறோம்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க இவர் தானே மாயாவதிக்கும் பூஜை போட்டார் அந்த படம் ஏன் ஓடலைன்னு கேட்டாங்க அதுக்கு பிறகு டீஹார் சுந்தரம் அந்த குருக்களை எப்படி பார்த்திருப்பார் என்பதை மந்திரி குமாரியில் அவர் எதிர்க்கக்கூடிய வசனத்தை வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது அது மட்டுமல்ல சின்ன சின்ன செய்திகளில் கூட தன்னுடைய சமூக பார்வையை அக்கறையை செலுத்தக்கூடிய ஒருவராக முத்தமிழறிஞர் இருந்திருக்கிறார் நான் இதெல்லாம் ஏன் முத்தமிழறிஞரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்றால் அறிஞருடைய நிழலில் நிஜமாக இன்றைக்கு நம்முடைய மக்கள் முதல்வர் கிடைத்திருக்கிறார் என்பதனால சொல்றேன் இந்த சிந்தனை என்பது இன்றைக்கு நேற்று வந்ததல்ல தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதற்காக சொல்கிறேன் புரவஞ்சி என்கிற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்திருக்கக்கூடிய ஒரு படம் இதையெல்லாம் நம்முடைய இன்றைய தலைமுறைக்கு இன்றைய நம்மளுடைய தம்பி தங்கைகளுக்கு நிச்சயமாக இந்த படத்தையெல்லாம் நம்ம பார்க்க வைக்க வேண்டும் ஏன்னா அந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படம் அந்த படத்துல ஒரு சம்பவம் இருக்கு அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே தொடங்கப்படுது தொடங்கப்பட்டு ஒரு ஐம்பதாயிரம் அடி அந்த படத்தை ஷூட் பண்ணிடுறாங்க ஷூட் பண்ணிட்டு அந்த படம் வந்து நிறுத்தப்பட்டது ஏன் நிறுத்தப்படுதுன்னா கலைஞர் அவர்கள் அதில் ஒரு வசனம் எழுதுறார் என்ன எழுதுகிறாரு கடவுளே உனக்கு இல்லையா அப்படின்னு ஒரு வசனம் கடவுளே உனக்கு கண் இல்லையா அப்படின்னு எழுதுனா ஒரு வசனம் இந்த வசனத்தை அன்றைக்கு மிக பிரபலமாக இருந்த நடிகை ராஜ சுதன அவர்கள் பேச மாட்டேன்னு சொல்றாரு ஏன் பேச மாட்டேன்னு சொல்றாங்கன்னா கடவுளை நிந்தினை செய்யக்கூடிய ஒரு வசனத்தை நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அவரு உடனே முத்துமணிகள் சொல்றாரு ஏமா நான் கடவுளே இல்லைன்னு சொல்றேன் நான் கடவுளே நீ இல்லையான்னு நான் கேட்கலம்மா கடவுளே உனக்கு இல்லையான்னு கேட்குறேன் அப்படின்னா கடவுள் இருக்கிற ஆனால் உனக்கு கண்ணு மட்டும் இல்லையான்னு நான் கேட்குறேன் அப்படின்னா அந்த அம்மா ஒத்துக்கல அப்புறம் அந்த படம் கொஞ்ச நாள் நின்று போயிடுது அதற்கு பிறகு அந்த படத்திலே முதலில் கதாநாயகனாக இருந்த எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும் கதாநாயகியாக இருந்த விஜயகுமாரி அவர்களும் காதல் திருமணம் செய்து இப்படி நிறைய பிரச்சனையாக அந்த படம் நின்று போயிடுது அதற்கு பிறகு அந்த படம் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பில் வெளிவருது இது ஒரு செய்தி ஆனால் அதில் இன்றைக்கு ஜாதி என்கிற சிந்தனையை பற்றி நாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கோம் இல்லையா இந்த சிந்தனையை முறியடிப்பதற்கு அவர் அதில் ஒரு வசனம் எழுதியிருப்பார் அந்த வசனத்தை மட்டும் நீங்கள் இந்த விழாவினுடைய முக்கியமான செய்தியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லலாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை எழுதுறாரு அது ஒரு வசனம் எழுதியிருக்கிறார் இது என்ன ஜாதி இது என்ன ஜாதி இது நம்முடைய பரம்பரை சொத்தா படையெடுத்து வந்தவர்கள் புகுத்தியதான் படையெடுத்து வந்தவர்கள் கொண்டு வந்து புதுகுத்தியதா ரெண்டே வரி தான் ஆனால் மொத்த இந்திய அல்லது மொத்த தமிழ்நாட்டின் அரசியலையும் ரெண்டே வரி ஜாதியை பற்றி யோசிக்கணும் அப்படின்னாக்க இது என்ன நம்முடைய பரம்பரை சொத்தா அல்லது படையெடுத்து வந்தவர்கள் கொண்டு வந்து புகுத்தியதா அப்படிங்கிற ரெண்டு விஷயத்திற்குள் ஒரு வரணாசிரம தத்துவத்தை எவ்வளவு நுட்பமாக அவரால் திரையில் வைத்துக் கொள்ள முடிகிறது என்று காட்டியிருக்கிறான்னு பார்த்துட்டு அது ஒரு எழுதுவாரு ஜாதி ஆண்டவன் பெயரால் வந்தாலும் அரசின் பெயரால் வந்தாலும் தொடாது விடாது எதிர்ப்பேன் அப்படின்னு அந்த வசனம் முடியும் ரொம்ப யோசித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது இன்றைக்கும் எத்தனையோ தலித் சினிமாக்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறது ஆனால் அதில் கூட இப்படியான வசனங்களை எல்லாம் யாரும் வைப்பது போல் தெரியவில்லை காரணம் வேறு வேறு காரணங்கள் இருக்கிறது ஆனால் அன்றைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே தொடர்ச்சியாக வரந்த மாதிரியான எல்லாம் சினிமாவில் வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது இந்த ஆச்சரியத்திற்கெல்லாம் அடிப்படையாக திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தம் தொடர்ந்து வலு சேர்த்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி என் குலம் என்றொனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள் அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு விசால பார்வையால் விலங்கு மக்களை நாளையும் நமதே நாற்பதும் நமதே என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் ஏனென்றால் அதெல்லாம் தெரிந்த செய்தியை திரும்ப திரும்ப மேடையில் சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டியதில்லை மனிதரில் நானும் ஒரு மனிதன் மண் நன்று இமைகிற எழுந்து நன்றாய் என்வாய் மானிட சமுத்திரம் நான் என்று கூகு நன்றி வணக்கம்